அதானி குழுமத்திற்கு எதிராக கேள்வி கேட்க லஞ்சம் பெற்றார் மஹுவா என்ற பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபே எழுப்பிய குற்றச்சாட்டில் மஹுவா மக்களவையிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். பாஜக எம்பிக்கள் செய்யும் அடாவடிகளை துளியும் கண்டுகொள்ளாத மத்திய அரசு குற்றம் சாட்டப்பட்டு இரண்டு மாதங்கள் கூட ஆகாத நிலையில் மஹுவாவின் பதவியை பறித்திருக்கிறது என கொந்தளிக்கின்றன எதிர்க்கட்சிகள். ஜார்க்கண்டைச் சேர்ந்த நிஷிகாந்த் தூபே இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பாஜக வேட்பாளராக நிறுத்தப்படுபவர் திருடனாக இருந்தாலும் கொள்ளையனாக இருந்தாலும் அவரை நாம் ஆதரிக்க வேண்டும். மோடி, அமித்ஷா எந்த நபரை தேர்ந்தெடுத்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும் என தனது ஆதரவாளர்களிடையே பேசியது பெரும் சர்ச்சையானது. இப்படியான சர்ச்சைகளில் சிக்கி வந்தவரை பீகாரி குண்டர் என்று அழைத்தார் mahua moitra. அந்த சமயத்தில் இருவருக்கும் இடையே தொடங்கிய பனிப்போர் நீண்டு கொண்டே சென்றது. இந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாத மத்தியில் கௌதம் அதானி அதானி குழுமத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்ப தொழிலதிபர் தர்ஷன் ஹிரானந்தனியிடம் பணமும் விலையுயர்ந்த பரிசு பொருட்களையும் லஞ்சமாக பெற்றிருக்கிறார் mahua moitra என்று புகார் கடிதம் எழுதி சபாநாயகருக்கு அனுப்பினார் நிஷிகாந்த். புகார் கடிதம் கிடைத்த உடனேயே இதை விசாரிக்க பாஜக எம்பி வினோத்குமார் சோன்கார் தலைமையில் நெறிமுறைகள் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. நெறிமுறைகள் குழுவில் ஆஜரான மஹுவாவிடம் யாருடன் தங்கினீர்கள், எந்த ஹோட்டலில் அறை எடுத்து தங்கினீர்கள் என அநாகரிகமான கேள்விகளை நெறிமுறைகள் குழுவிலிருந்து பாஜக எம்பிக்கள் கேட்டதாக கூறி நெறிமுறைகள் குழுவிலிருந்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் சிலரும் மஹுவாவும் விசாரணையிலிருந்து பாதியிலேயே வெளியேறினார்கள். குற்றம் சுமத்தப்பட்ட மஹுவாவிடம் முழுமையான விசாரணை நடைபெறாத நிலையில் டிசம்பர் எட்டாம் தேதி அன்று ஐநூறு பக்க அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார் நெறிமுறைகள் குழுவின் தலைவர் வினோத்குமார். அந்த அறிக்கையில் மஹுவா ஒரு தனிநபரிடம் பணம் பெற்றுக்கொண்டு தனது மக்களவை இணையதள பக்கத்தின் பாஸ்வேர்டை வழங்கியிருக்கிறார். இது மக்களவையை அவமதிக்கும் செயல், தேசிய பாதுகாப்பை பாதிக்கும் செயலும் கூட. எனவே பதினேழாவது மக்களவையிலிருந்து மஹுவாவை பதவி நீக்கம் செய்ய நெறிமுறைகள் குழு பரிந்துரைக்கிறது. மேலும் இந்திய அரசு மஹுவாவின் சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகள் குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு கடும் எதிர்ப்பை பதிவு செய்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் அறிக்கையை முழுவதுமாக படிக்க நேரம் தாருங்கள் என கோரினர். ஆனால் அதற்கெல்லாம் செவிசாய்க்காத மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா நெறிமுறைகள் குழுவின் அறிக்கையை ஏற்றுக்கொண்டு மஹுவாவை மக்களவையிலிருந்து நீக்கியிருக்கிறார். இதையடுத்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் அனைவரும் மஹுவாவுக்கு ஆதரவாக அவையிலிருந்து வெளியேறினார்கள். சோனியா காந்தி, ஃபரூக் அப்துல்லா, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி உள்ளிட்ட மூத்த உறுப்பினர்கள் மஹுவாவுக்கு ஆறுதல் கூறி ஆதரவாக நின்றனர். அதானி என்ற ஒருவருக்காக மட்டுமே மத்திய அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. முழு விசாரணை நடத்தப்படாமல் என் மீது நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். பெண்கள், சிறுபான்மையினர் என அனைவரது உரிமைகளையும் மத்திய அரசு பறிக்கிறது. நாளை என் வீட்டிற்கு சிபிஐ அதிகாரிகள் வந்து துன்புறுத்துவார்கள். எனக்கு வயது நாற்பத்தி ஒன்பது. இன்னும் முப்பது ஆண்டுகளுக்கு நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பாஜகவை எதிர்த்து நிற்பேன். இது அவர்களது முடிவின் ஆரம்பம் என கொதித்து பேசியிருக்கிறார் mahua moitra. திரிணாமுல் காங்கிரசின் தலைவரும் மேற்கு வங்க முதல்வருமான மம்தா பானர்ஜியும் மத்திய பாஜக அரசிற்கு எதிராக கடும் கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். எதிர்க்கட்சியினரோ பாஜக எம்பிக்கள் செய்யும் அட்டூழியங்களை மத்திய அரசு கண்டுகொள்வதே இல்லை. குற்றச்சாட்டுகள் மிக தீவிரமாக இருக்கும் போதும் கடுமையான அழுத்தங்கள் வரும்போதும் மட்டுமே பெயருக்கு நடவடிக்கைகள் எடுப்பது போல நாடகம் நடத்துகின்றனர். நபிகள் நாயகம் குறித்து கொச்சையாக பேசிய நுபுர் சர்மா, மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் சிக்கிய பிரிஜ்பூஷன் உள்ளிட்டவர்களை பாதுகாக்க மட்டுமே முயல்கிறது பாஜக. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சொந்த கட்சியினர் தவறு செய்திருந்தாலும் கூட தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். ஆனாலும் பாஜக தனது எம்பிக்கள் எத்தனை பெரிய தவறு செய்திருந்தாலும் பாதுகாக்கிறது என்கின்றனர். சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் எம்பி டேனிஷ் அலிக்கு எதிராக மதரீதியாக இஸ்லாமியர்களை கொச்சைப்படுத்தும் நோக்கில் அருவருக்கத்தக்க வகையில் பேசினார் பாஜக எம்பி ரமேஷ் பிதுரி. இந்த வெறுப்பு பேச்சை கேட்டு அங்கிருந்த மத்திய அமைச்சர்கள் சிலரும் பாஜக எம்பிக்கள் சிலரும் விழுந்து விழுந்து சிரித்துக் கொண்டிருந்தனர். அச்சில் ஏற்ற முடியாத வகையில் கருத்துக்களை வீசியிருந்த பிதுரி மீது நடவடிக்கை எடுக்க உரிமை மீறல் குழு அமைக்கப்பட்டிருந்தது. உரிமை மீறல் குழுவின் நடவடிக்கை ஆமை வேகத்தில் இருந்த நிலையில் அவருக்கு ராஜஸ்தான் தேர்தல் பொறுப்பாளர் பதவி வழங்கி அழகு பார்த்தது பாஜக தலைமை. பாஜகவின் இந்த பாரபட்ச நடவடிக்கைகள் எதிர்க்கட்சிகளை இன்னும் கோபமடைய வைத்திருக்கின்றன. இந்த நிலையில் தனது எம்பி பதவி பறிக்கப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார் mahua moitra. இந்த விவகாரம் தொடர்பாக திமுக எம்பி கலாநிதி வீராசாமியிடம் பேசிய போது, ராகுல் காந்தி அதானியை பற்றி பேசிய போது அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிட்டு அவரது எம்பி பதவியை பறிக்க வேறு வழியில் திட்டம் தீட்டியது பாஜக. தற்போது அதானி பற்றி பேசிய மஹுவா மொய்த்ராவின் பதவியையும் பறித்திருக்கிறது பாஜக அரசு. இதே நிலை நீடித்தால் வரும் காலங்களில் சப்பை காரணங்களை கூறி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களின் பதவிகளை பறிக்கும் முயற்சிகளை பாஜக செய்யும். மஹுவா உச்சநீதிமன்றத்தை நாடி அவரது பதவியை நிச்சயம் மீட்டெடுப்பார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு தீர்ப்பு வருவது கடினம்தான் என்றாலும் உச்சநீதிமன்றத்தால் வழங்கும் தீர்ப்பால் இனி அநியாயமான முறையில் இப்படி ஒரு எம்பியின் பதவியை பறிக்க முடியாத சூழல் உருவாகும் என நம்புகிறோம் என்றார். அதே நேரம் பாஜகவினரோ தவறு செய்ததற்கான ஆதாரங்கள் சிக்கியதால் மட்டுமே மஹுவா தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். தகுந்த ஆதாரங்கள் கிடைத்தால் தவறு செய்தவர்கள் எவராக இருந்தாலும் நியாயமான முறையில் நடவடிக்கை எடுக்க மத்திய பாஜக அரசு தயங்காது என்கிறார்கள். மஹுவா மொய்த்ராவிடம் முறையான விசாரணை நடத்தப்படாமல் அவசர கதியில் தகுதி நீக்கம் செய்திருப்பது நாடாளுமன்றத்தின் நடுநிலைமையை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. மஹுவா தவறு செய்திருந்தால் அதற்கான தண்டனை அவருக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரம் இதே வேகத்தில் பாஜகவினர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றனர் எதிர்க்கட்சியினர். அதானி குறித்து பேசியதால் தனது எம்பி பதவி பறிபோனதாக கூறியிருந்தார் ராகுல் காந்தி. தற்போது அதானி குறித்து தொடர் கேள்விகளை எழுப்பிய மஹுவாவின் எம்பி பதவியும் பறிபோயிருக்கிறது.
இந்த சம்பவங்களையெல்லாம் தொடர்புபடுத்தி பார்க்கும்போது எதிர்க்கட்சிகள் சொல்வது போல அதானிக்காக மட்டுமே மோடி அரசு உழைக்கிறதோ என்கிற விமர்சனம் மக்கள் மத்தியில் எழத் தொடங்கியிருக்கிறது. லஞ்ச புகாரில் எம்பி ஒருவர் பதவி நீக்கம் செய்யப்படுவது இது முதன்முறை அல்ல. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசில் கோப்ரா போஸ்ட் என்ற டிவி சேனல் நடத்திய ஸ்டிங் ஆபரேஷனில் பதினோரு எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்ப லஞ்சம் பெற்றதாக வீடியோ வெளியிடப்பட்டது. இதையடுத்து ஒரே நாளில் பத்து மக்களவை எம்பிக்களும் ஒரு மாநிலங்களவை எம்பியும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டனர். அந்த பதினோரு பேரில் ஆறு பாஜக எம்பிக்கள், மூன்று பகுஜன் சமாஜ் எம்பிக்கள், காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த தலா ஒரு எம்பியும் அடங்குவர்.